இது இனிதுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் தாங்க. இன்றைக்கி சூடாக சாதம் வடிச்சிருக்கேன். அப்புறம் புளி சாதங்க இது. நேற்று சாதம் மீந்துடுச்சுங்கன்னா வெய்ய நாள்லாம் தண்ணி ஊற்றி பழுதாக சாப்பிட்ருவோம். இப்போ மழை நாளாக இருக்கிறதுனால வானம் அதனால் அதை அதை வந்து புளி ஊற்றி அமுத்தி வச்சுருந்தேங்க. இப்போ அது தாளிச்சேங்க. இது நம்ம புளி சாதம் டைரெக்டாக செய்யறதோட இப்படி செய்தால் இது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. சில பேர் வாணல் சாதம்வாங்க. இந்த வா அந்த புளி ஊற்றி க அமுக்கி வச்சுட்டு காலைல இந்த ம கடலப்பருப்பு எல்லாம் தாளித்து செய்யறதுங்க. இது ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டாக இருக்குங்க. பழைய சாதத்தில் சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லா இருக்குங்க. அதை மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் சாதம் மீந்துச்சுங்களா, மழை நாள்னால் அப்படி கொஞ்சம் அமுக்கி வச்சிடுறது. இல்லை லெமன் புழிஞ்சு வச்சு கூட செய்யலாங்க. அப்புறமேட்டா நம்ம குச்சி மரவள்ளி கிழங்கு இருந்துச்சுங்களா, அதை கொஞ்சம் வறுவல் மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறமேட்டா சூப்பராக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வாழைக்காய் வறுவல், அப்புறம் தயிர் தாளிச்சிருக்கேன் இன்றைக்கி. சுண்டைக்காய் சாம்பார் இன்றைக்கி வச்சுருக்கோம். இன்றைக்கி எல்லாமே ஸ்பெஷல் தாங்க. சுண்டைக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல், மரவள்ளிக்கிழங்கு வறுவல், அப்புறம் தயிர் தாளிச்சிருக்கேங்க. அப்புறமேட்டா புளி சாதங்க, நேற்று வச்ச சாதத்தில் செஞ்சதுங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இதை மாதிரி எல்லாருக்கும் சாப்பிட்ருக்கீங்களா? சரி, பாருங்கள். அவ்வளோதாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.